வாங்க ஒரு அருமையான பயறு கிரேவி செய்வோம். இது வந்து மட்டன் சுவையில் இருக்கும். இதுக்கு வந்து பட்டாணி, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, பட்டர் பீன்ஸு எல்லாமே வந்து நான் எடுத்து ஊற வச்சு ஆல்ரெடி முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு வந்து தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து நான் வந்து பியூரியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் கூட இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே பட் பொட்டுக்கடலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, மராட்டி மொக்கு, ப கிராம்பு, ஏலக்காய், ப சோம்பு எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பிரிஞ்சி இலை ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்குவோம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணதையும் பச்சை மிளகாய் கட் பண்ணதையும் இது கூட ஆட் பண்ணிக்குவோம். ஓரளவுக்கு பொன்னிறமாக வர வரையும் நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது பச்சை வாசனை போக போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஸோ ஓரளவுக்கு போனதுக்கப்புறம் நம்ம வந்து பியூரியாக அரைச்சி வச்சுருக்க தக்காளி, ஸோ இது வந்து அரைச்சி ஊற்றுனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நார்மலாக வதக்கி விடுறதை விட. ஸோ நீங்கள் நார்மலாக கூட வதக்கி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போய் வதங்கி சுருண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே தோல் உரித்து வச்ச, வேக வைக்காமல் தோல் உரித்து நான் கட் பண்ண உருளைக்கிழங்கு அண்ட் then ஊற வச்ச பயிர்கள் எல்லாத்தையுமே இது கூட இன்னும் எக்ஸ்ட்ரா பயிரை நீங்கள் எல்லாமே கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மட்டன் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் உங்கள் விருப்பம். ஸோ இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு வதக்கி விட்டுட்டு தேங்காய் நம்ம ஆல்ரெடி அதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், பட் பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், முந்திரி பருப்பு இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்துருச்சுன்னா அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி, இட்லி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.